Welcome to Tamil hot tube. இன்றைக்கி நாம் அபி என்கிற அழகு பிசாசு அப்படின்ற ஒரு புது கதையை தான் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, எனக்கு வந்து ஆஃபீஸ் இல்லை. அதனால் வீட்டில் வந்து நான் இருந்தேன். காலையிலேருந்து நான் வீட்டுக்கு வெளியே சுற்றிட்டு மதியம் ஒரு மணிக்கு தான் நான் என்னோடய ரூமுக்கு வந்து திரும்பி வந்தேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆயிருக்காது. அதுக்குள்ளே என் செல்ஃபோனில் வந்து ஒரு ஃபோன் வந்துச்சு. என் ஃபோன் வந்து ரிங் ஆகினே இருந்துச்சு. என்னோடய ஃபோன் சிணுங்கி கொண்டே இருந்ததுனால் நான் என்னோடய ஃபோனை வந்து எடுத்து பார்த்தேன். என்னோடய ஃப்ரெண்டு சசி அவன் தான் கால் பண்ணியிருந்தான். நான் ஃபோனை எடுத்து ஆன் பண்ணி பேசினேன். அப்போ என்னோடய ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு வந்து பேச ஆரம்பித்தான். நான் அவன்கிட்ட சொல்லுடா என்ன விஷயம் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவன், மச்சான் எங்கே இருக்கிற இப்போது அப்படின்னு வந்து என் ஃப்ரெண்டு கேட்டான். நான் உடனே அவன்கிட்ட, ஏன்டா கேட்குற, நான் ரூமில் தான்டா இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவன், எங்கேயாவது வெளியில் போகலான்னுமாடா அப்படின்னு அவன் கேட்டான். அதுக்கு நான் அவன்கிட்ட எங்கடா போகலாம் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு என்னோடய ஃப்ரெண்டு, எங்கேனா போகலான்டா, ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு என்னோடய ஃப்ரெண்டு சொன்னான். அதுக்கு நான் அவன்கிட்ட, இப்போ தான்டா வெளியில் போயிட்டு வந்தேன், ரொம்ப டயர்டாக இருக்குடா, அதான் இப்போ படுத்திருக்கேன் அப்படின்னு நான் அவன்கிட்ட சொன்னேன். அதுக்கு என்னோடய ஃப்ரெண்டு, டேய் மயிறு பொய் சொல்லாதடா, உனக்கு டயர்டாக இருக்கா, ஒழுங்கு மரியாதையாக மூடிட்டு கிளம்பி வாடா அப்படின்னு என்னோடய ஃப்ரெண்டு வந்து என்னை திட்டினான். நான் அவன்கிட்ட, இல்லை மச்சான் இப்போ தான்டா கொஞ்சம் டயர்டாக இருக்குது, அதான்டா படுத்திருக்கேன், என்னால் எங்கேயும் வெளியே வர முடியாதுடா அப்படின்னு நான் அவன்கிட்ட சொன்னேன். அதுக்கு என்னோடய ஃப்ரெண்டு, இப்போ நீ வரப்போறியா இல்லையாடா அப்படின்னு என்னோடய ஃப்ரெண்டு கேட்டான். நான் அவன்கிட்ட, எங்கடா போகலான்னு சொல்கிற, சொல்லுடா எங்கடா போகணும் அப்படின்னு அவன்கிட்ட கேட்டேன். அதுக்கு அவன், நீ கிளம்பி ஃபஸ்ட்டு ஒயிட் ரோட் ஜங்ஷன் கிட்ட வந்து வந்துடுறா, அங்கே வச்சு எங்கே போகலான்னு டிசைட் பண்ணலாம் அப்படின்னு என்னோடய ஃப்ரெண்டு சொன்னான். நான் அவன்கிட்ட ம் சரிடா அப்படின்னு சொன்னேன். அதுக்கு என்னோடய ஃப்ரெண்டு, லேட் பண்ணாதடா, நான் இன்னும் பதினஞ்சு நிமிஷத்தில் அங்கே இருப்பேன், நீ வந்துடுறா அப்படின்னு அவன் சொன்னான். நானும் அவன்கிட்ட சரிடா அப்படின்னு சொல்லிவிட்டு நான் ஒரே கடுப்போடு அவனோடய ஃபோனை கட் பண்ணிவிட்டு நான் என்னோடய ஃபோனை தூக்கி எறிஞ்சேன். நான் ரெடி ஆகிட்டு கொஞ்சம் என்னையே நான் பார்த்து நான் பேச ஆரம்பித்தேன். என்னோடய பேர் அசோக். நான் எம்எஸ்சி மைக்ரோபயாலஜி வந்து படிச்சிருக்கேன். நான் காலேஜ் முடித்து ஒரு வருஷம்தான் ஆகுது. நான் ஒரு குப்பை கம்பெனியில் படித்ததுக்கு எதுவுமே சம்மந்தம் இல்லாமல் ஒரு வேலையை வந்து பார்த்துட்ருக்கேன். மாதமானால் எனக்கு எட்டாயிரம் தான் சம்பளம் வந்து கிடைக்கிது.
என்னோடய சொந்த ஊர் திண்டுக்கலுக்கு பக்கம். படித்ததும் இப்போது நான் வேலை பார்க்குறது சிங்கார சென்னையில். ஆயிரத்தி ஐநூறுரூபா வாடகைக்கு நான் இங்கே தங்கியிருக்கேன். இந்த சசி சசின்றது என்னோடய ஃப்ரெண்டு. அவனோட முழு பேர் வந்து சசிதரன். இவன் காலேஜ் முதல் நாள்லேருந்தே என்னோடய ஃப்ரெண்டு, அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவனுக்கு சொந்த ஊர் இந்த சென்னை தான். ஆனால் நான் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி. நான் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து தான் வந்திருக்கேன். என்னோடய ஃப்ரெண்டு சசி நல்ல பணக்காரன். சொல்லப்போனால் காலேஜில் எனக்கு தம்மு தண்ணி எல்லாம் வாங்கி கொடுத்து என்னை வந்து கெடுத்துட்டான். சசி என்னோடய உயிர் நண்பன். அதனால தான் அவன் வந்து என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக ஆனான். இன்னும் எந்த வேலையிலையும் அவன் வந்து ஜாயின் பண்ணல. ஏன்னா அந்தளவு அவன் பணக்காரன். அப்படி ஒரு ஐடியா அவனுக்கு இருக்குதா இல்லையானே தெரில. வேலையில் ஜாயின் பண்ணுற ஐடியா இருக்கா இல்லையானே தெரியல. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். நான் ஷர்ட்டை எடுத்து அணிந்து கொண்டு என்னோடய செல்ஃபோன் வந்து ரிங் ஆகிடுச்சி. ஃபோன் எடுத்து பார்த்தேன். என்னோடய ஃப்ரெண்டு அந்த நாய் தான் ஃபோன் பண்ணும், இம்சை பிடிச்ச நாய் அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே நான் முணுமுணுத்துக்கிட்டே நான் ஃபோனை எடுத்து பார்த்தேன். ஃபோனை பார்த்து நான் ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆகிட்டேன். இப்போது அழைச்சது என்னோடய ஃப்ரெண்டு இல்லை, என்னோடய ஃப்ரெண்டோட தங்கச்சி. அவள் பேர் அபி. அவள் தான் என்னோடய காதலி. இந்த கதையோட கதாநாயகி அபி தான் ஃபோன் பண்ணியிருந்தா. நான் பட்டுன்னு ஃபோனை ஆன் பண்ணி காதில் வந்து வச்சேன். அப்போ அவள் அவகிட்ட நான் ஹாய் அபி அப்படின்னு வந்து ஃபோனில் சொன்னேன். அவள் தேன் ஒழுகும் குரலில் என்கிட்ட ரூமில் தானே இருக்க அப்படின்னு என்னோட அவள் என்னோடய ஃப்ரெண்டோட தங்கச்சி வந்து சொன்னாள். அவளோட தேன் ஒழுகும் குரலை நான் கண்டு கொள்ளாமல் ஆமாம் எதுக்கு கேட்குற அப்படின்னு அவகிட்ட கேட்டேன். அதுக்கு அவள் சரி ஒரு பத்து நிமிஷத்தில் நீ கிளம்பி ஒரு இம்பீரியல் காம்ப்ளெக்ஸ் இருக்குது பக்கத்தில், அங்கே வந்து வந்துடு அப்படின்னு வந்து அவள் சொன்னாள். நான் அவகிட்ட எதுக்கு அபி அப்படின்னு கேட்டேன். அப்படின்னு நான் தயக்கமாக கேட்டேன். அதுக்கு அவள் ஓஹோ காரணம் சொன்னால் தான் வருவியோ அப்படின்னு என்னோடய ஃப்ரெண்டோட தங்கச்சி சூடாக கேட்டாள். நான் அவகிட்ட இல்லை அபி திடீர்னு கூப்பிட்றியே அதான் எதுக்குன்னு கேட்டேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவள் திடீர்னு கூப்பிடாம அஞ்சு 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 நாளைக்கு முன்னால் அப்பாயின்மெண்ட் வாங்கணுமா உன்கிட்ட அப்படின்னு சொல்லி அவள் கோவமாக என்கிட்ட கேட்டாள். நான் அதுக்கு அவகிட்ட, அப்படி இல்லை அபிமா, இப்போ தான் உன் அண்ணன் வந்து எனக்கு ஃபோன் பண்ணான் அப்படின்னு நான் அவகிட்ட சொன்னேன். அதுக்கு அவள், எதுக்கு ஃபோன் பண்ணான், என்ன விஷயம் அப்படின்னு வந்து அவள் கேட்டாள். அதுக்கு நான் அவகிட்ட, எங்கேனா வெளியில் போகலாம் அப்படின்னு வந்து அவன் சொன்னான், அதான் என் கால் ஷீட்டை வந்து அவனுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு நான் அவகிட்ட சொன்னேன். அதுக்கு அவள், ஆமாம் இவர் பெரிய ஹாலிவுட் ஆக்ட்ரு, கால் ஷீட் கொடுக்குறாரு, கால் ஷீட்டு கை ஷீட்டு எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு ஒழுங்காக காம்ப்ளெக்ஸுக்கு வந்து தொலை, உன்னோட கால் ஷீட்டு கை ஷீட்டு எல்லாம் எனக்கு மட்டும்தான் அப்படின்னு அபி வந்து சொல்லி முடித்தா. நான் அவகிட்ட, ஏய் போகலைன்னா உன் உன் அண்ணன் கண்டிப்பாக என்னை கன்னா பின்னான்னு திட்டுவான் அபி அப்படின்னு நான் அவகிட்ட சொன்னேன். அதுக்கு அவள், வரலன்னா நான் உன்னை விரட்டி விரட்டி வெட்டுவேன் பரவாயில்லையா, அப்புறம் என்கிட்ட பேசவே பேசாத அப்படின்னு சொன்னாள். நான் அவகிட்ட, அபி ப்ளீஸ் அப்படின்னு நான் சொல்லி பேச இழுக்க ஆரம்பித்தேன். அதுக்கு அவள், இங்கே பாரு அசோக், உனக்கு கொடுத்த பத்து நிமிஷத்தில் இப்போயே ஒரு நிமிஷம் போயிடுச்சு, இன்னும் ஒம்பது நிமிஷம் தான் இருக்குது, நீ அதுக்குள்ளே இங்கே இருக்க, இல்லைன்னு வச்சுக்க நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு அவள் ஒரு கோபத்தோட தெளிவாக பேச ஆரம்பித்தா. நான் அதுக்கு அவகிட்ட, உன் அண்ணன் வேறு வந்துட்டுருப்பான் அபி, அவன் வேறு பதினஞ்சு நிமிஷத்தில் இங்கே வந்து சேர்றேன் அப்படின்னு சொன்னான், இப்போ என்ன சொல்லி அவனை கழட்டி விடுறது அப்படின்னு வந்து நான் அவகிட்ட கேட்டேன். அதுக்கு அவள், ஏதாவது கப்ஸா விடுறா, டெல்லியிலேருந்து டெலிஃபோன் வந்துடுச்சு, இன்டர்வியூ வந்துடுச்சு, இல்லை டெங்கு ஜுரம் வந்துடுச்சு, இல்லை டிசென்ட்ரி அதாவது பேதி ஆகிடுச்சு, இப்படி ஏதாவது சொல்லுடா அப்படின்னு அபி வந்து ஐடியா கொடுத்தா. நான் அதுக்கு அவகிட்ட, என்ன இப்படி என்ன அபி நீ இப்படி சொல்கிற அப்படின்னு நான் கொஞ்சம் எரிச்சலாக அவகிட்ட கேட்டேன். அதுக்கு அவள், என்ன நொன்ன அபி, எனக்கெலாம் எதுவும் தெரியாது, நீ ஏதாச்சும் பொய் சொல்லிட்டு இங்கே வந்து நிற்கிற, இன்னும் பத்து நிமிஷத்தில் நீ இங்கே இருக்கிற, நான் வச்சிட்றேன் அப்படின்னு சொல்லி அவள் எரிச்சலாக சொன்னாள். நான் அவகிட்ட, ஏய் அபி அபி கொஞ்சம் இரு அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் நான் கத்த கத்த அவள் இரக்கமே இல்லாமல் அவள் வந்து ஃபோனை கட் பண்ணாள். நான் மறுபடியும் அவளோட நம்பருக்கு வந்து ஃபோன் ட்ரை பண்ணேன். ஆனால் சுவிட்ச் ஆஃப் அப்படின்னு வந்துடுச்சு. அவள் வேணும்னே தான் ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுருக்கா அப்படின்னு எனக்கு புரிஞ்சது. எனக்கு என்னோடய ஃபோனை எடுத்து கீழே போட்டு உடைக்கலான்னு தோணுச்சு. அந்த அளவு ஆத்திரம் வந்துச்சு.
இந்த கதைக்கு இப்படி ஒரு டைட்டில் ஏன் வச்சேன் அப்படின்னு உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். என் நண்பனோட தங்கச்சி அவள் அபி. அவள் அழகாக தான் இருக்கா. ஆனால் அழகாக இருந்தாலும் அவள் ஒரு பிசாசாக பிறக்க வேண்டியவ. அந்த அளவு பிசாசு மாதிரி அவள் எப்போவுமே என்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பாள். அவளோட அப்பா அம்மா அவளுக்கு வச்ச பேர் அபிராமி. அதை தான் சுருக்கி அபி அபி என்று நான் அவளோட அவளை வந்து செல்லமாக கூப்பிடுவேன் அப்படின்னு அவள் நினச்சிட்ருக்கா. ஆனால் நானும் அவளுக்கு ஏன் அபின்னு வச்சேன்னா, அவளை அழகு பிசாசு அப்படின்னு கூப்பிட்றதுக்கு பதிலாக சுருக்கி அவளை அபி அபி என்று கடுப்போட நான் அவளை கூப் கூப்பிட்டுட்டு இருக்கேன். நானும் என்னோடய ஃப்ரெண்டு சசியும் படித்த காலேஜில் தான் அவனோட தங்கச்சி அபியும் படித்தா. இன்னுமே படிச்சிட்ருக்கா. எங்களை விட ரெண்டு வயசு சின்ன பொண்ணு, இளையவள். என்ன சொல்கிறது அவளை பற்றி? அவளை பற்றி சொல்லணுன்னா, என் ஃப்ரெண்டோட தங்கச்சி அபி ஒரு சூப்பர் ஃபிகரு. காலேஜில் பல பேர் அவள் பின்னாடி வந்து நாய் மாதிரி நாக்கை தொங்க போட்டுக்கிட்டு அலைஞ்சாங்க. நாய் மாதிரி இல்லைனாலும் அவள் பின்னாடி பேய் மாதிரி அலைஞ்சாங்கன்னு கூட சொல்லலாம். ஏன் நான் கூட அவள் பின்னாடி அப்படி தான் அலைஞ்சேன். அவள் என்னை தன் காதலனாக அவள் வந்து டிக் செஞ்சு என்னை வந்து ஏற்றுக்கிட்டா. ஐயோ, நான் எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டசாலி என்று அவள் என்னை கா காதலனாக ஏற்று ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் நான் ரொம்ப சந்தோஷமாக ஆனேன். நான் ரொம்ப பெரிய அதிர்ஷ்டசாலி என்று நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்படி நான் சந்தோஷப்பட்டதை இப்போ நினச்சி பார்த்தாலும் எனக்கு ஒரே சிரிப்பாக வரும். காரணம், அவள் என்னை அந்தளவு இப்போ டார்ச்சர் பண்ணிகிட்ருக்கா. அதனால் அதை பற்றி யோசிக்கவே எனக்கு தோணாது, கடுப்போடு இருப்பேன். ஒரு பக்கம் என்னோடய ஃப்ரெண்டு சசியோட டார்ச்சரு, இன்னொரு பக்கம் அவனோட தங்கச்சி அபி ஒரு பக்கம் டபுள் டார்ச்சர் கொடுப்பா. அண்ணனுக்கும் தங்கைக்கும் நேரம் காலம் தெரியாமல் என்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அன்றாட வேலை, அவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஃபோன் பண்ணி அண்ணனா தங்கையா அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து சண்டை போடுவாங்க. அந்தளவு என்னை டார்ச்சர் பண்ணுவாங்க. நான் அண்ணன் கூட போகலாமா இல்லை தங்கச்சி கூட போகலாமா அப்படின்னு கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் சரி தங்கச்சி கூடவே போகலாம் என்று முடிவு எடுத்தேன். சசிக்கு, என்னோடய ஃப்ரெண்டு சசிக்கு திரும்ப வந்து ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி அவன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னு கேட்கறதுக்காக ஃபோன் பண்ணேன். அப்போ என்னோடய ஃப்ரெண்டு வண்டி ஓட்டிக்கிட்டே பேசினான். ஏன்னா அவன் பேச்சில் இரைச்சலாக கேட்டுச்சு. அவன் என்கிட்ட சொல்லு மச்சான் வந்துக்கிட்டே இருக்கேன்டா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவேன்டா அப்படின்னு அவன் சொன்னான். நான் அவன்கிட்ட சாரி மச்சான் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவன் சாரியா என்னாச்சுடா அப்படின்னு கேட்டான். அதுக்கு நான் அவன்கிட்ட என்னால் வர முடியாதுடா அப்படின்னு கேட்டேன் அப்படின்னு அவன்கிட்ட சொன்னேன். அதுக்கு அவன் ஏன் சொல்லுடா ஏன் வர முடியாது அப்படின்னு கேட்டான். அதுக்கு நான் அவன்கிட்ட டிசென்ட்ரிடா பேதி அப்படின்னு அவன்கிட்ட சொன்னேன். நான் அவனோட தங்கச்சி அபி சொன்ன மாதிரியே அந்த பொய்யில் ஒன்றை அவன்கிட்ட வந்து டிசென்ட்ரி அப்படின்னு வந்து பொய் சொன்னேன். அதுக்கு அவன்கிட்ட அதுக்கு அவன் என்கிட்ட டிசென்ட்ரியா நல்லா தானடா பேசிகிட்டு இருந்த அப்படின்னு அவன் என்னை நம்பாத குரலில் என்கிட்ட கேட்டான். அதுக்கு அவன்கிட்ட நான் டிசென்ட்ரி என்னடா சொல்லிட்டா வரும், திடீர்னு ஆயிடுச்சுடா, இப்போ டாய்லெட்லேருந்து தான் பேசுகிறேன், சத்தம் கேட்குதா அப்படின்னு அவன்கிட்ட கேட்டேன். அதுக்கு அவன் சத்தம்லாம் ஒன்றும் கேட்கலையே அப்படின்னு அவனும் விடாமல் என்னை நம்பாமே பேசிக்கிட்டு இருந்தான். அதுக்கு அவன்கிட்ட டேய் பாத்தியா என்னை நீ நம்பவே மாட்டேங்கிற பாத்தியா, இது இல்லாமடா டேய் நான் பொய் சொல்லுவேன், என் வயிறு வலி உனக்கு தெரியாதுடா, பேதி போயிட்டே இருக்குது பிடுங்கிக்கிட்டே இருக்குது அப்படின்னு அவன்கிட்ட சொன்னேன். அப்படின்னு நான் அவன்கிட்ட கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக பேசினேன். என்னோடய குரலில் நான் சென்டிமெண்ட்டாக அவன்கிட்ட பேசினதும் என்னோடய ஃப்ரெண்டு சசி கொஞ்சம் அமைதியானான். அப்புறம் கொஞ்சம் சமா சமாதானம் ஆன மாதிரி என்கிட்ட சொன்னான். சரிடா விடு, உடம்ப பார்த்துக்கோ, ரெஸ்ட் எடு அப்படின்னு அவன் சொன்னான். நான் அவன்கிட்ட ஓகே மச்சான், அடுத்த ஞாயிற்றுக்கிழமை எந்த டிசென்ட்ரி வந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஒன்றா ஊர் சுற்றுவோம் ஓகேவா அப்படின்னு அவன்கிட்ட சொன்னேன். அதுக்கு அவனும் ஓகேடா அப்படின்னு சொன்னான். அவன் சொல்ல நான் அவன் அப்படி சொன்னதும் நான் ஒரு நிம்மதி பெருமூச்சுடன் நான் அவனோடய ஃபோனை வந்து கட் பண்ணேன். கட் பண்ணிவிட்டு அவன்கிட்ட பேசினதுக்கப்புறம் நான் எனக்கு வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. எப்படியோ ஒரு தொல்லையை கட் பண்ணிட்டேன் அப்படின்னு நான் நினச்சேன்.
நான் அதுக்கப்புறம் கிளம்பி ரெடியாகி அந்த ஒம்பது நிமிஷத்தில் நான் இம்பீரியல் காம்ப்ளெக்ஸை வந்து நான் போய் சேர்ந்தேன். அறக்க பறக்க நான் பைக்கை ஓட்டி நான் அங்கே போய் சேர்ந்தேன். அப்போது என் ஃப்ரெண்டோட தங்கச்சி அபி, அதான் என்னோடய காதலி அபி, உர்ருன்னு முகத்தை வச்சுக்கிட்டு என்னை பார்த்துக்கிட்டு இருந்தா. அவள் பிங்க் கலர் டாப்ஸும் ஒயிட் கலர் பேண்ட்டும் அணிந்து கொண்டிருந்தாள். ஒரு கோபக்கார தேவதையாக எனக்கு காட்சியளித்தாள். அவள் தோளில் ஒரு ஷோல்டர் பேக், அதான் பர்ஸு மாதிரி ஒரு பேக்கை வந்து தோளில் வந்து தொங்க விட்டுக்கிட்டு இருந்தாள். அவள் என்னை பார்த்து, எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறதுடா அப்படின்னு கேட்டாள். கொஞ்சம் எரிச்சலாக தான் கேட்டாள். நான் அதுக்கு அவகிட்ட, அதான் சொன்ன நேரத்தில் வந்துட்டேன்ல அபி அப்படின்னு நான் அவகிட்ட கொஞ்சம் குழஞ்சி பேசினேன். அதுக்கு அவள், ஆமாம் கிழிச்ச, எப்படி உன் ஃப்ரெண்டை கழட்டி விட்டு வந்த அப்படின்னு அவள் அவளோட அண்ணனை பற்றி கேட்டாள். நான் அவன்கிட்ட நான் அவகிட்ட இல்லடி, நான் அவன்கிட்ட டிசென்ட்ரி அப்படின்னு பொய் சொன்னேன் அப்படின்னு நான் நான் அவகிட்ட சொன்னேன். அதுக்கு அவள், ச்சே கருமம், வேறு நல்ல ஐடியாவே கிடைக்கலடா உனக்கு அப்படின்னு அபி என்னை பார்த்து கேட்டாள். நான் அதுக்கு அவகிட்ட, நீ தானடி சொன்ன டிசென்ட்ரின்னு ஏதாச்சும் ஒன்று சொல்ல சொல்லி, அதான்டி அந்த ஐடியா நல்லா இருந்துச்சுன்னு அதை சொல்லிட்டேன் அப்படின்னு நான் அவகிட்ட சொன்னேன். உடனே அவள் மூஞ்ச ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு என்னை பார்த்து, ஒரு பேச்சுக்கு சொன்னால் அதையே போய் அவன்கிட்ட சொல்லுவியாடா, சரி சரி வா அப்படின்னு சொல்லி அபி பட்டுன்னு என் கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு நடக்க ஆரம்பித்தா. நான் அவகிட்ட, எங்கே அபி போகிறோம் அப்படின்னு கேட்டேன். அதான் வான்னு சொல்கிறேன்ல, ஒழுங்காக வாடா, அதை விட்டுட்டு கேட்டு கேள்வி கேட்டுட்ருக்காத அப்படின்னு அபி சொன்னான். சொன்னவள் என்னை அந்த காம்ப்ளெக்ஸ்குள்ளே இழுத்துக்கிட்டு போனாள். அது ஒரு எட்டு ஃப்ளோர் கொண்ட பெரிய காம்ப்ளெக்ஸ். எல்லா ஃப்ளோர்லேயும் கடைகள், ரெஸ்டாரண்ட்கள் அப்படின்னு இருக்கும். அங்கே திரள் திரளாக ஜனங்கள் வந்து இருக்கும் இருப்பாங்க, கூட்டமாக இருக்கும். அங்கே வந்து மெட்டல் டிடெக்டரை வச்சு அங்கே வந்து உள்ளே வந்து ஏதாச்சும் பொருள் எடுத்துகிட்டு போனால் அதெல்லாம் சோதனை செய்வாங்க. அதை சோதனை செய்த பிறகே எங்களை வந்து உள்ளே அனுமதிச்சாங்க. என்னோடய காதலி அபி என்னை இழுத்து சென்று லிஃப்ட்டு முன்னால் என்னை நிறுத்தினாள். நான் அவகிட்ட, என்ன வாங்க போகிற அபி அப்படின்னு கேட்டேன். என்ற கேள்விக்கு அவள் என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டே எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்தாள். லிஃப்ட்டு வந்ததும் நாங்கள் வந்து ஏறிக்கிட்டோம். எங்களோடு சேர்ந்து ஒரு கூட்டமே அந்த லிஃப்ட்டில் வந்து ஏறிக்கொண்டது.
அபி எட்டாவது ஃப்ளோர் பட்டனை வந்து அழுத்துனா. எட்டாவது ஃப்ளோரில் என்ன இருக்குது அபி அப்படின்னு அவகிட்ட கேட்டேன். அப்படின்னு நான் அவகிட்ட கேட்டேன். ஆனால் அவள் எதுவுமே பேசலை. என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருந்தாள். அவள் மூஞ்சியை பார்த்ததும் எனக்கு எதுவுமே பேச தோணலை. ஒவ்வொரு ஃப்ளோராக ஆட்கள் இறங்கி கொண்டே இருந்தாங்க. எட்டாவது ஃப்ளோரில் லிஃப்ட்டு வந்ததும் லிஃப்ட்டு வந்து காலியானது. நானும் அபியும் மட்டும்தான் இருந்தோம். அதுக்கப்புறம் லிஃப்ட்டை விட்டு நான் வெளியே செல்ல முயன்றேன். அப்போது அபி மீண்டும் லிஃப்ட்டுக்குள்ளே என் கையை பிடிச்சி இழுத்தா. மீண்டும் அவள் கிரவுண்ட் ஃப்ளோர் பட்டனை வந்து அழுத்துனா. இவளுக்கு என்ன லூஸாக பிடிச்சிருக்கு, இவ என்ன லூஸ் மாதிரி பண்ணிகிட்ருக்கா, இப்போ தான் எட்டாவது ஃப்ளோரை வந்து லிஃப்ட் பட்டனை வந்து அமுத்தி எட்டாவது ஃப்ளோர் வரைக்கும் நாங்கள் வந்துட்டோம். ஆனால் இவ என்ன திரும்பவும் கிரவுண்ட் ஃப்ளோர் பட்டனை வந்து அமுத்துறா அப்படின்னு நான் கொஞ்சம் இவ லூஸு தான் போல் அப்படின்னு நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த நினைப்பு எவ்வளோ நினைப்பு எவ்வளோ தவறு என்று அடுத்த வினாடி தான் எனக்கு புரிஞ்சது. ஏன்னா லிஃப்ட்டு கதவு மூடினதுக்கப்புறம் அபி என்னை பாய்ந்து வந்து என்னை கட்டி பிடிச்சி.
இதுக்கப்புறம் என்ன ஆச்சு, நானும் என்னுடைய நண்பனோட தங்கச்சி அபியும் அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்றத அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி.